Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் வீட்டில் இருக்கவங்க கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிடலான்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியல. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா, தப்பு தான் கோபி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ராதிகா சொல்கிற, தப்பு தான், நீயாவே வந்து தப்பை உணர்ந்துட்டியே, அட்லீஸ்ட் இப்போ வாச்சு நீ நல்ல முடிவு எடுத்திருக்க, சரிவா உடனே போயிட்டு கருவை கழிச்சிடலானதோ கோபி இதுக்கு மேலே என்னை கோவப்படுத்துனீங்கன்னா என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாது. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பேசுவீங்க, நீங்கள் பண்ண தப்பை வந்து பண்ணுறதுக்கு பதிலாக என்ன வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, ஏன் கோபி இப்படி நீங்கள் இருக்கீங்க, உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் ஒரு குழந்தையோட உயிர் அழிக்கணும்னு நினைக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே அப்போ நீ இதை சொல்ல வரலையா, அப்போ வேற எதை சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பு, உங்களை வந்து கல்யாணம் பண்ணணும்னு எடுத்தும் பாருங்க, அது அதை விட ரொம்ப ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ராதிகா. உடனே கோபி வந்து நான் என்ன பண்ணட்டும், நானும் வீட்டில் இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே விஷயத்த சொல்லணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ண என்னால் முடியல, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட கோபி புலம்பிட்டு இருக்காங்க. இதை தாத்தா கேட்டுறாங்க. தாத்தா எல்லா உண்மையும் முழுசாக கேட்டாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.